மக்களவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நான்காவது வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. இதில் வாரணாசி தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அஜய் ராஜ் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடியை எதிர்த்து களம் காண்கிறார். நீண்ட இழுபறிக்கு பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கான மக்களவைத் தொகுதி வேட்பாளர்களின் பெயர்கள் அடங்கிய நான்காவது பட்டியலை காங்கிரஸ் தலைமை இன்று வெளியிட்டுள்ளது. இதில் தமிழகத்தின் ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல உத்தரப்பிரதேசத்தின் ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இதில் பிரதமர் மோடியின் தொகுதியான வாரணாசியில் உபியின் காங்கிரஸ் தலைவர் அஜய் ராய் போட்டியிடுகிறார். பிரதமர் மோடியை எதிர்த்து அஜய் ராய் போட்டியிடுவது இது மூன்றாவது முறையாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடியை எதிர்த்து போட்டியிட்ட சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் ஷாலினி யாதவ் நாலு புள்ளி எண்பது லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று அஜய் ராய் மூன்றாம் இடம் பெற்றார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடிக்கு எதிராக வாரணாசியில் போட்டியிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வியடைந்த நிலையில் அப்போதும் அஜய் ராய் மூன்றாவது இடத்தை தக்க வைத்தார். பாஜகவில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய அஜய் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை உபியின் கோலாசா சட்டமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் மூன்று முறை போட்டியிட்டு வென்றார். அதன் பிறகு தனக்கு சீட்டு மறுக்கப்பட்டதாக கூறி சமாஜ்வாதி கட்சியில் இணைந்து இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலை சந்தித்து தோல்வியை தழுவினார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் தன்னை அஜய் ராய் இணைத்து கொண்டார்.